Hi friends, welcome back to Kishore Madhi vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நூடுல்ஸ் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பொட்டேட்டோ, பச்சை மிளகாய், கேரட், கருவேப்பிலை, வெங்காயம், கொத்தமல்லி, பீன்ஸ். வாங்க இது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கேஸ் ஆன் பண்ணியாச்சு. ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்ச ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா அப்படி ஒரு பெரட்டு இப்படி ஒரு பெரட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு கேரட் கட் பண்ணி சேர்த்துப்போம். கேரட் பாதி வெந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பீன்ஸ், பொட்டேட்டோ, தேவையான அளவு சால்ட்டு. இப்போ நான் ரெண்டு பேக்கெட் மேகி நூடுல்ஸ் சேர்க்க போகிறேங்க. அதுக்கு தேவையான அளவு வாட்டர் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நூடுல்ஸில் மசாலா இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மேகி இது கூட சேர்த்துப்போம். தண்ணி நல்லா கொச்சதுக்கப்புறம் மேகியை சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் மேகி வெந்தாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் ஹெல்த்துக்கு இது நல்லது இல்லைங்க. குழந்தைங்க அடிக்கடி கேட்க தான் செய்வாங்க. அவங்க மைண்டை நம்ம தான் டைவெர்ட் பண்ணி விடணும். குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான காய்கறிகள், ஃப்ரூட்ஸு, கீரைகள் இதெல்லாம் செஞ்சு கொடுங்க. இதெல்லாம் ரேராக எப்பயாவது செஞ்சு கொடுங்க. அவங்க கேட்க தான் செய்வாங்கங்க. நம்ம தாங்க இதெல்லாம் பண்ணி கொடுக்கக்கூடாது. மோஸ்ட்லி எப்பயாவது six month once, one year once அப்படின்னு செஞ்சு கொடுங்க. இப்போ ஃபைனலி ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான மேகி நூடுல்ஸ் ரெடி. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா Kishore Madhi vlogs-ஐ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் இது ஹெல்த்துக்கு நல்லதில்லை, அதையும் நான் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.